நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க என் மேல கோவச்ச கூடாது.
என்னது?
இந்த மாதிரி ரவுடி கூட்டத்தை நம்ம வச்சுக்கிட்டு வேலை வெட்டி செய்யாம இருக்கிறது எனக்கு என்னமோ போல இருக்குன்னு. நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க.
நீ சொல்றது ஒரு வகையில வாஸ்தவம் தான் மன்னார்.
என்ன எப்படி
இப்படி செய்தா என்ன? இந்த டவுன் பஸ் கம்பெனிலேயே போய் வேலை கேட்பேன்.
அண்ணே? சரியான யோசனை அண்ணே. இதான் சந்தர்ப்பம். நம்ம ரெண்டு பேருக்கும் டிரைவிங் தெரியும், போய் கேட்கலாம்.
ஆமா ஆமா
ஐடியா.
சார், யாரோ ரெண்டு பேரு உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
ஏண்டா எவனாவது ஏதாவது லெட்டர் கொண்டாந்து விட்டா கொண்டாந்துறதா? அதே போல் அது கிடையாது. பாட்டில் எங்கடா?
பாக்கெட்ல இருக்குங்க.
லெட்டர் கொடுத்தாங்களா? கொண்டாந்துட்டாங்க. ம், கிளாஸ்ல தண்ணி வச்சிருக்கியா?
இருக்குங்க.
ரைட், வர சொல்லு. ம், நீங்க தான் என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களா?
ஆமா சார்.
ஆமா.
What's your name?
என்னங்க
Do you know English?
என்னமோ ஐயா என்னமோ சொல்றாரு.
உன் பேர் என்னப்பா?
வேலு.
வேலு.
என் பேரு மன்னாரு.
ஓஹோ, நீதானே இந்த ஊர்ல ஒரு ரவுடி கூட்டத்தை வச்சு நடத்திட்டு இருக்க?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
ம்,
நாங்க ஒரு ஏழு எட்டு பேரு எங்க பார்த்தாலும் சுத்திட்டு இருப்போம். அதை பார்த்து ஊரில் இருக்கிறவங்க ரவுடி கூட்டம்னு முடிவு கட்டிட்டாங்க, அவ்வளவு.
அதற்கட்டும், இப்ப இங்க எங்க வந்தீங்க?
அதுங்க
Don't touch table.
ஓ, நம்ம டவுன் பஸ் கம்பெனில ஏதாவது வேலை கிடைக்குமான்னு வந்தோம்.
வாட்?
நம்ம டவுன் பஸ் கம்பெனில.
நம்ம டவுன் பஸ் உங்க பாட்டம் பஸ் கம்பெனி அது?
ஆமா
மிஸ்டர், எங்களுக்கெல்லாம் பிரிச்சு பேச தெரியாது. வேற்றுமை இல்லாம நம்ம கம்பெனின்னு சொல்லிட்டான். இதுக்கு ஏன் இப்படி எரிஞ்சு விடுறீங்க?
இந்தப்பா, இந்த கம்பெனில வேலை இருந்தாலும் உங்களை மாதிரி ஆட்களுக்கு வேலை கிடையாது. போலாம்.
பின்ன என்ன உட்கார்ந்துருக்கவா வந்தோம்? வேலை கேட்டுட்டு போகத்தான் வந்தோம்.
Shut up.
அண்ணே, ஐயா ரொம்ப கோபமா இருக்காரு. அப்புறமா ஐயாவை சந்திக்கலாம். சார் வர்றேன்.
Get out. ஏய், உங்களை இல்லப்பா பியூனா கூப்பிடுறேன் நான். ஏய், யாரா இந்த காரி பசங்களை இந்த காம்பவுண்டுக்குள்ள விட்டது?
வாட்ச்மேனுங்க.
வாட்ச்மேன். Damn it.
தம்பி, வேலை கிடைச்சிட்டா?
எப்படி தாத்தா கிடைக்கும்?
ஏன்
உள்ள ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கானே, அவன் குரலே சரியில்லை.
என்னமோ அவனுடைய நல்ல காலம் நான் பொறுமையோட வந்துட்டேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது தம்பி. நான் சொல்றபடி செய்யுங்க. நம்ம முதலாளிக்கு விமலான்னு ஒரு பொண்ணு இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் நேரா அந்த அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதோட அந்த அம்மா ஒரு வார்த்தை முதலாளி கிட்ட சொன்னா அதுக்கு அட்டியே கிடையாது தம்பி.
ஆமா தாத்தா, இப்ப எங்க போய் அந்த அம்மாவை பாக்குறது, எப்படி வேலை கேட்கறது?
டேய், ஒரே சத்தம்.
நீங்க
டேய் கொடுமை, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னங்க?
Town bus company முதலாளி மகதானே?
ஆமா, அதே பொண்ணுதான்.
லேடிஸ் கிளப்புக்கு வரும்போது தானே?
ஆமாண்டா. ஜாக்கிரதை, காரியத்தை கச்சிதமா முடிக்கணும்.
அண்ணே, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, குறிப்பிட்ட நேரத்துக்கு கரெக்டா வந்து சேரணும். அண்ணா பாப்போம்.
சரி, டேய் சீக்கிரமா வந்து சேருங்கடா.
இவங்க ரெண்டு பேரும் அந்த சமயத்துல வரலனா என்ன நீங்க உயிரோடவே பாத்திருக்க முடியாது.
அப்படியா? ஆமாங்க, அந்த திருடங்க கிட்ட இருந்து உங்க பொண்ணை காப்பாத்துறதுக்குள்ள எங்க பாடு பெரிய பாடா போச்சுங்க.
எங்க உயிரை பத்தி நாங்க கவலைப்படலைங்க, உங்க மக உயிரை காப்பாத்தத்தான் ரொம்ப ரொம்ப பாடுபட்டோம்.
உங்க ரெண்டு பேர் உதவியையும் நான் ரொம்பவும் பாராட்டுறேன்ப்பா. உங்களுக்கு ஆளுக்கு நூறு நூறு ரூபாய் இனாம் கொடுக்கறேன்.
நூறு ரூபாயா? கொடுங்க.
எங்களுக்கு இனாம் வேண்டாங்க. உங்க டவுன் பஸ் கம்பெனில எங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா.
வேலையா?
எங்களுக்கு டிரைவிங் தெரியுங்க.
ஆமாங்க.
லைசன்ஸ் எல்லாம் வீட்டுல வச்சிருக்கோம்.
அப்ப ரொம்ப சௌகரியமா போச்சு. நாளைக்கே உங்களுக்கு வேலை கொடுக்க சொல்லி ராமுக்கு ஒரு லெட்டர் கொடுங்க.
சரிங்க அண்ணே, ரொம்ப நல்லதா போச்சு.
உங்க பேர் என்ன?
என் பேரா?
இல்லைங்க, இவர் பேரை கேட்டேன்.
என் பேர் வேலு.
அடியன் பேரு மன்னாரு.
ஆமா, நீங்க எப்படி துணிஞ்சு இந்த ஆளுங்க கிட்ட சண்டை போட்டீங்க?
ஒருத்தரை காப்பாத்தணும்னு நினைக்கும் போது தைரியம் தானா வந்துடுங்க.
அத பத்தி இப்ப நான் சொன்னா பெருமைக்கு சொல்றதாவ நினைச்சுக்குவீங்க. அந்த பயல் அவனை விட்டம் பாருங்க, யார பல்லெல்லாம் அப்படியே உதிர்ந்து போச்சு.
ஆமாங்க, நான் கூட உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஐயா
இதை கொண்டு போய் ஆபீஸ்ல கொடுங்க, உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க.
சரிங்க,
ரொம்ப நன்றிங்க. வர்றோம்.
போயிட்டு வா.
நன்றிங்க.
நீங்க தான் இந்த சிபாரிசு லெட்டர் கொண்டு வந்ததா?
நாங்களே தான் சார், நாங்களே தான்.
நாங்களே தான்.
மேனர்ஸ் இல்லாம. இந்தப்பா லைசன்ஸ் இருக்கா?
என்ன மடத்தனமான கேள்வி சார்.
என்ன சொல்ற?
பின்ன என்ன சார், லைசன்ஸ் இல்லாம டிரைவர் வேலைக்கு வருவோமா? பாருங்க.
கைய மடக்கு, கைய மடக்குமே, எடுப்ப. ம், சரி, உங்களை டவுன் பஸ்ல டிரைவரா போட்டிருக்கேன். கண்டக்டர் கிட்ட ரூட் எல்லாம் கேட்டு கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா முறையா கண்ணியமா போயிட்டு வரணும் தெரியுமா? உங்க ரவுடித்தனங்களை எல்லாம் இங்க வச்சுக்கப்படாது. இங்க மேனேஜர் ராமு.
சார், பொறுப்பு எங்க கிட்ட ஒப்படைச்சிட்டீங்க. இனிமே எங்க நடத்தைய பார்த்து முடிவு கட்டுங்க.
வேலைய பார்த்துக்கிட்டு சம்பளம் கொடுங்க சார்.
இந்தப்பா, இங்க நீ அதிகமா பேசக்கூடாது. அங்க கிளார்க் இருக்காரு, அவர் சில சமாச்சாரம் எல்லாம் கேட்பாரு, அவர்கிட்ட போய் பேச சொல்லு.
ம்.
நீதானா புதுசா வந்த டிரைவர்?
ஏன் ஆச்சரியமா இருக்க? நானே தான்.
ஏ, ரூட்ஸ் எல்லாம் தெரியுமில்ல?
நீ இருக்கில்ல, உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
ரோட்ல ஜனம் எல்லாம் தைரியமா நடக்கலாமா?
நானே ரோடு இன்ஜினையே ஓட்டினவன். இது என்ன பிரமாதம்? பயப்படாத, சும்மா தைரியமா உட்கார்.
ஆமா ஆமா, ஆளு பார்த்து அப்படிதான் தெரியுது. டைம் ஆச்சு, வண்டி அடையா.
என்னையா அது கரும்பு தின்னுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற?
பசி காது அடைக்குது, உனக்கு என்ன தெரியும்? எதிரில வர்ற ஒரு ஆளு நாலு ஆளா தெரியுது கண்ணுக்கு. இந்த மாதிரி நம்ம பேட்டா காசை எப்போ கொடு, ரெண்டு காசு தண்ணி குடிச்சிட்டு வந்து வண்டி எடுக்கிறேன்.
தவறு, ஒழுங்கா வேலை செய்யணும்னா வண்டி எடு, அப்படி இல்லைன்னா நேரா வீட்டுக்கு போ.
இந்தாமா, அந்த பெரிய பேச்செல்லாம் நீ பேசாத. நம்ம முதலாளியே என்ன ஒரு வார்த்தை கேட்டதில்ல, நீ என்ன சர்வசாதாரணமா பேசுற?
என்னடா இது பெரிய திண்ணி மாடா வந்து சேர்ந்தது. அப்புறம் தானே பேட்டா காசு. வாயா, நேராச்சு, போயா. ரைட்.
என்ன ரைட்டு? ரோட்ல நிக்கும் போது ரைட் சொல்றது தானே, ஸ்டேரிங்ல போய் உட்கார வேணாமா?
இந்த வண்டியில ஆளுகள்லாம் உட்கார்ந்தா ரைட் சொல்ல வேண்டியது இவரு. போயா ரைட்.
இந்தாமா, அந்த சட்டை எங்களுக்கு தெரியும், நீ பேசாத.
வாயா போயா, போ வண்டி எடு. ரைட். அட வாயா, போய் வண்டி எடு.
தெரியுமா எடுக்கிற என்ன என்ன வர வர உன் அதிகாரம் ஜாஸ்தி போயிட்டு.
போயா வண்டி எடு. போயா தரலாம், நேராச்சு.
அட எங்களுக்கு தெரியும், பாடி.
ரைட்.